Hi hello friends, welcome to Rizusdiary. Friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் பீச்சுக்கு போக போகிறோம். ஸோ எங்கள் ஊர் பீச் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நிறையவே நான் இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம பீச்சை நம்ம ரீச் பண்ணிட்டோம். செம்ம வெயிலாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு பிளானிங்கோடு போனோம். நாங்கள் மார்னிங் போயிட்டு மதியம் அங்கேயே சாப்பிட்டுட்டு ஈவினிங் நல்லா கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டுமே சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு ஒரு சூப்பரான பிளானிங்கோட ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக நாங்கள் கிளம்புனோம். பட்டு எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அது என்னன்னு நீங்கள் லாஸ்ட் வர பாருங்கள், நான் சொல்கிறேன். கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. நிறைய போட்லாம் கிடந்துச்சு. அந்த அலையோட சவுண்டை நம்ம நேச்சுரலாக அப்படியே கேட்குறது நம்ம மைண்டுக்கு அவ்வளோ ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம மைண்டில் எந்த ஒரு ஒரு திங்கிங்காக இருந்தாலுமே நமக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக மைண்டு சூப்பராக வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதனால தான் அடிக்கடி எப்போவுமே டைம் கிடைச்சாலுமே நாங்கள் எங்கள் ஊர் பீச்சுக்கு வந்துடுவோம். ஸோ எங்கள் ஊர் பீச் எங்கள் வீடுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் ஸ்கூட்டிலேயே நாங்கள் வந்துடுவோம். கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் பீச் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போங்க, சூப்பராக இருக்கும். இந்த குடிசையில் தான் நாங்கள் இருந்தோம். வெயில் ஓவரான வெயிலாக இருந்துச்சு. ஸோ அதனால் குட்டி குட்டி குடிசையாக இருந்துச்சு. நாங்கள் அந்த குடிசையில் நாங்கள் இருக்கோம். உள்ள திங்ஸ் வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா பசங்க எல்லாருமே குளிக்க போயிட்டாங்க. ஆக்சுவலாக நான் கடல் தண்ணியில் இறங்கக்கூடாதுன்ற ஐடியாவில் தான் நான் போனேன். பட் என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள். அந்த கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்யமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகையில் ஓவரான வெயிலாக இருந்துச்சு, தாங்க முடியல அந்தளவு ஒரு வெயில். பட் நாங்கள் போய் லைட்டாக கொஞ்சம் தண்ணியில் நனைய ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தா கொஞ்சம் லைட்டாக ஒரு மேகமூட்டமாக வர ஆரம்பிச்சிருச்சு.
அது சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அந்த மேகத்தோட அந்த ஒரு வியூ அந்த பீச்சில் அந்த கடல் தண்ணியில் தெரியல, அது சூப்பரான ஒரு ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக நேச்சுரலை ரசிக்கிறதே ஒரு தனி கலை தாங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்களும் போய் கண்டிப்பாக உங்கள் ஊரில் பீச் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ குட்டீஸ் எல்லாருமே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பீச்சில் இறங்கவே கூடாதுன்ற முடிவில் தான் வந்தேன். பட் நான் ஷூட் பண்ணுறதுக்காக லைட்டாக தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்குமே ரொம்ப ஆசை கொடுத்துருச்சு, கண்டிப்பாக பீச்சில் குளிச்சே ஆகணும் அப்படின்னு. ஸோ போட் பக்கத்தில் இருந்து நான் லைட்டாக நான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா பீச்சில் ஒரு சூப்பரான ஒரு குளியலை போட்டுட்டு நல்லா ஸ்விம் பண்ணிவிட்டு சாப்பிட வந்தாச்சு. பிரியாணி கொண்டுட்டு வந்திருந்தோம். ஸோ அதை எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வீக்கெண்ட் எப்போவாச்சும் ஒரு டைம் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபேமிலியோட இந்த மாதிரி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு பீச்சில் என்ஜாய் பண்ணிவிட்டு அது வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்கும். கண்டிப்பாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறது ஒரு தனி ஒரு ஃபீல் தான். இப்போ லைட்டாக மேகம் வர ஆரம்பிச்சிருச்சு, மழை பெய்யவும் ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் அந்தளவு தெரியுதா என்னன்னு தெரியல. இது பக்கத்தில் இருக்க குட்டி குட்டி குடிசைங்க. ஸோ அதுவுமே பார்க்க வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த மாதிரி நேச்சுரல் பிளேசஸை நம்ம அப்பப்போ நம்ம பார்க்குறதுனால கண்களுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த குடிசையில் மட்டுமே நினையலை, ஃபுல்லாமல் நல்லா தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. அந்த சைடு ஃபுல்லாமல் மேகம், இந்த சைடு கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சைடு குட்டீஸ் எல்லாருமே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா சூடாக ஒரு டீ சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எந்த அளவுக்கு மேகமூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே பிளாக் கலரில் வந்துடுச்சு மேகம். லைட்டாக அதை நான் கவர் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நான் பைக்கில் போயிட்டுருக்கோம். சூப்பராக என்ஜாய் பண்ணோம். பட் நைட் வேறு ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். அந்த பிளானிங்கே அப்படியே ஃப்ளாப் ஆயிடுச்சு மழைனால. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணது அல்ஹம்துலில்லாஹ் போதுமானது. கண்டிப்பாக நீங்களும் எங்களோட வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.